Welcome viewers, welcome to our channel Anush Real Estate. ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு குழி ஒரு தோப்பு ஒன்று விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கருக்குள்ளே இருக்கும். ஒரு ஏக்கருக்கு முப்பது குழி கம்மி. ரெண்டு பக்கமும் ரோட் ஃபேஸ் வரும். திருச்சேறை பக்கத்தில் வருங்க இது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க subscribe பண்ணிக்கோங்க. வலங்கைமான் டு குடவாசல் ரோடு, அதில் வந்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் வருங்க. வலங்கைமான்லேருந்து ஆறு கிலோமீட்ரு, கொடவாசல்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்ரு வரும். திருச்சேறையிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு, நாச்சியார் கோயிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்ரு வரும். கும்பகோணத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு வருங்க. மொத்தம் இரநூத்தி எழுபத்தஞ்சி குழி இருக்குது. ஒரு அறுபது எழுபது மரம் தென்னை மரம் இருக்கும். வேங்கை இருக்குங்க. ஒரு மூணு மாமரம் இருக்கும். தேக்கு இருக்குது, அங்கங்கே நிறையா இருக்கும். இதாங்க அந்த ரோடு ஃபேஸ் வருங்க. இது ரைட் சைடும் ஒரு ரோடு இருக்குது. கார்னரில் இருக்கும் இந்த தோப்பு. நாலு பக்கம் ஃபென்சிங் பண்ணியிருக்கும். இது அந்த கொடவாசல் போகிற ரோடுங்க. ஒரு ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா கொடவாசல் ரோடு வந்துடும். கொடவாசல் வலங்கைமான் ரோடு வந்துடும். இது இந்த ஆற்று குடமுருட்டி ஆற்று வரைக்கும் போகும் இந்த ரோடு. கார்னரில் இருக்குங்க இந்த தோப்பு. இரநூத்தி எழுபத்தஞ்சி குழி வரும். திருச்சேறையிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரும். இது ஒரு ரோடு ஃபேஸ். ரெண்டு பக்கமும் ரோடு ஃபேஸ் வருங்க. மொத்தம் இரநூத்தி எழுபத்தஞ்சி குழி இருக்குது. ஒரு அறுபது எழுபது தென்னை மரம் இருக்கும். கிட்ட தெரியல அது. வேங்கை இருக்குது, தேக்கு இருக்கும், ஒரு மூணு மாமரம் இருக்கும். போர்வெல் வந்து போட்டிருக்காங்க. ஆயில் இன்ஜின் போர்வெல் தான், எலக்ட்ரிசிட்டி கிடையாது. தோப்பு பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அதனால தான் உள்ளே ஒரே செடி மண்டி கிடக்குங்க. திருச்சேறை கடத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் வரும். கொடவாசல்லேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் வந்துடும். வலங்கைமான்லேருந்து ஆறு கிலோமீட்ரு. இந்த கொடவாசல் வலங்கைமான் ரோட்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு கிலோமீட்டர் வந்துடுங்க தோப்புக்கு. கும்பகோணத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும். மொத்தம் இரநூத்தி எழுபத்தஞ்சி குழி இருக்குது. ரேட்டு வந்து அப்படியே டோட்டலாக சொல்கிறாங்க, அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு வந்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாங்க.
வேங்கை அங்கங்கே வேங்கை மரம் இருக்குது. ஆனால் பெரிய பெரிய மரமாக இருக்கும் வேங்கையெல்லாம். தேக்கும் அது மாதிரி இருக்குங்க, பெரிய மரமாகவே இருக்கும். ஆனால் தேக்கெல்லாம் இரநூத்தி எழுபத்தஞ்சு குழி ஒரு ஏக்கருக்கு கம்மியாக இருக்கும், முப்பது குழி கம்மியாக இருக்குங்க. டோட்டலாக அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம ரேட் பேசிக்கலாங்க. கார்னரில் இருக்குங்க தோப்பு வந்து கார்னரில் இருக்கும். இபி சர்வீஸில் ஒரு போர்வெல் தான், ஆயில் இன்ஜின் போர்வெல் தான் போ போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்லேயே இருக்கும். நாங்கள் இந்த சைடு ரைட் சைடு வருங்க. தெற்கு சைடு ரோடு, மேற்கு சைடு ஒரு ரோடு வரும். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இதில் மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. இதாங்க அந்த குடவாசல் மெயின் ரோடு போகிற road. Thank you, thank you for வாட்சிங்.